அக்டோபர் 28ஆம் தேதிக்கான ஜீவ ஊற்று வேத தியானம் எசேக்கியேல் 38:13. நீ கொள்ளையிட அல்லவோ வருகிறாய் என்றும், நீ சூறையாடி வெள்ளியையும் பொன்னையும் ஆஸ்தியையும் எடுத்துக்கொள்கிறதற்கும் ஆடுகளையும் மாடுகளையும் பிடிக்கிறதற்கும் மிகவும் கொள்ளையிடுகிறதற்கும் அல்லவோ உன்னுடைய கூட்டத்தை கூட்டினாய் என்றும் சொல்லுவார்கள் என்பதே. ஒண்டியாய் இருப்பதிலும் இருவர் கூடியிருப்பது நலம் என்று வேதம் கூறுகிறது. யார் கூடியிருப்பார்கள் என்றால், எங்கே ஒருமனம் இருக்கிறதோ அவர்களே ஒருவரோடு ஒருவர் ஐக்கியப்பட்டு கூடியிருப்பார்கள். ஆவி ஒருமித்து போகாதவர்கள் கூடியிருந்தால் அவர்கள் எதற்காக கூடினார்களோ அந்த நோக்கம் அவர்களுக்கு கைகூடி வராது. கர்த்தர் வெறுக்கிற சில கூடுகைகளை பார்க்கலாம். இதில் மற்றவர்களை பரிகாசம் செய்கிறதில் ஆவி ஒருமித்தவர்கள் தங்களுக்குள் கூடிக்கொள்வார்கள். அடுத்தவருடையதை திருடி கொள்ளையடிப்பவர்கள் தங்களுக்குள் கூடிக்கொள்வார்கள். மற்ற மனிதரை கொல்லவும் அழிக்கவும் தங்களுக்குள் கூடிக்கொள்வார்கள். இப்படியாக மற்றவர்களுக்கு பொல்லாங்கு செய்வதற்கு தங்களில் ஆவி ஒருமித்தவர்கள் அதை நேர்த்தியாக செய்ய தங்களுக்குள் கூடிக்கொள்வார்கள். இப்படிப்பட்டவர்கள் தேவனுடைய பொறுமையை, அன்பை, இரக்கத்தை சோதிக்கிறவர்களாகவே இருக்கின்றனர். இதையே அப்போஸ்தலர் 5:9 கர்த்தருடைய ஆவியை சோதிக்கிறதற்கு நீங்கள் ஒருமனப்பட்டதென்ன என்று வேதம் கூறுகிறது. அதே சமயம் மனிதர்களில் ஒரு கூடுகையை கர்த்தர் மிகவும் விரும்புகிறார். அவர்கள் யாரெனில், பரிசுத்த ஒளியில் நடக்கிற மனிதர்கள் தங்களுக்குள் ஒருமித்து கூடியிருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். இந்த கூட்டத்தை கூட்டுபவரும் கர்த்தராகிய இயேசுவே. இவர்களை கொண்டு இருள் நிறைந்த உலகத்தில் தம்முடைய ஒளியை பரப்பவும், பூமியில் தேவ ராஜ்யத்தை ஏற்படுத்தவும், அவர்களை பரலோகத்தின் சுதந்திரவாளிகளாக மாற்றவுமே கர்த்தர் தம்முடையவர்களை கூட்டி சேர்க்கிறார். நாமும் தேவன் விரும்புகிற பரிசுத்தவான்களின் கூட்டத்தில் கூடினவர்களாய் தேவ ராஜ்யத்தில் பங்கடைவோம். ஆமேன். அல்லேலூயா.